இல்லை, இப்போ இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இது வரைக்கும் நடந்ததில்லை. இப்போ நடக்குதுன்னும் போது ஒரு ரொம்ப ஒரு உற்சாகமாக இருக்குது. எல்லாம் ஆர்வமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ. இல்லை மற்றபடி நல்லா நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் என்ன நடக்குது அரசியல்ன்றது ரொம்ப ஒரு தாங்க முடியாத ஒரு காலம். இல்லை வின் பண்ணிட்டு வராங்க, கண்டிப்பாக வின் பண்ணுவோம். அதான் இப்போ நம்ம ஆட்சி, நம்ம ஐயா மோடி அவர்களுடைய ஆட்சி அளவுக்கு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நல்லா வருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல ஒரு எஜுகேஷன் கிடைக்கும்னு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஐயாவும் வந்து ஐபிஎஸ், அந்த அளவுக்கு நல்லா நம்ம பண்ணி கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அது மாதிரி இப்போ வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அது கண்டிப்பாக ஒரு தீர்வு வரும்னு நான் நம்புகிறேன். இப்போ எல்லாம் இளைஞர்களாக இருக்காங்க. இப்போ ஆட்சியில் இருக்கவங்களும் சரி, ஐயாவும் சரி, எல்லாம் ஓரளவுக்கு நல்ல ஒரு இதுவாக இன்னும் இன்னோவேட்டிவாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா கொஞ்சம் நல்லா மாற்றம் வரும்ன்ற ஒரு நம்பிக்கை தான்.
தமிழ்நாட்டில் இன்றைக்கு Annamalai தலைமையேற்றதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டு, அதுவும் இல்லாமல் இந்த En Mann En Makkal மக்களை நோக்கி மாநில தலைவர் செல்லும் பொழுது எங்களுக்காக ஒரு தலைவர் இருக்கிறார், எங்கள் குறைகளை கேட்க ஒரு தலைவர் இருக்கிறார் என்று தொண்டர்கள் மட்டுமல்லாமல் சாதாரண மக்களுக்கு இன்றைக்கு தமிழகம் பூரா மிகப்பெரிய எழுச்சி உருவாகி இருக்கிறது. நரேந்திர மோடிக்கு முன்னால், நரேந்திர மோடிக்கு பின்னால் என்று இரண்டு மாற்றங்கள் உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு நரேந்திர மோடி வந்ததற்கு பின்னால் இந்திய அரசியலே மாறி, இன்றைக்கு அவருடைய சாதனைகளாகட்டும், தேர்தல் அறிக்கையிலே அவர்கள் என்னென்ன சொன்னார்களோ அத்தனையும் நிறைவேற்றி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி இருக்கின்றோம். தமிழகத்திலும் ஒரு மிகப்பெரிய ஆட்சியை கண்டிப்பாக Annamalai தலைமையில் 2026 என்பது தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் Annamalai பிளஸ் எதிர்க்க ஆட்டம் ஆப்போசிட் எப்படி இன்றைக்கு இந்திய அளவிலே நரேந்திர மோடி எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று திரளுகிறதோ, அதே போல் 2026 சட்டமன்ற தேர்தலிலே Annamalai க்கு எதிராக அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்தால்தான் எதிர்க்க முடியும். தமிழகத்து அரசியலே மிகப்பெரிய மாற்றம் உருவாக்கல. பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி கண்டிப்பாக பாஜக பக்கம் மகளிர் அல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இன்றைக்கு Annamalai வருகைக்கு பின்னால் பாஜகவை நோக்கி வர ஆரம்பித்திருக்கிறார்கள்.
En Mann En Makkal pathayathra பாத்தீங்கன்னா மாநில தலைவர் அண்ணன் Annamalai பதவியேற்றதுக்கு அப்புறம் மக்களிடையே ஒரு பெரிய வரவேற்பு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஊழலான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆட்சியினுடைய வெளிப்பாடு இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு உளுந்தூர்பேட்டையில நடக்குது. நாங்க வந்து பாத்தீங்கன்னா Annamalai அண்ணா வராருன்னு மட்டும் தான் சொன்னோம். Annamalai அண்ணா வராருன்னு மட்டும் தான் சொன்னோம்.
Annamalai அண்ணா வராருனாவே ஒரு தெளிவான அரசியல் அமைப்பு வந்து நம்மளுக்கு மாறும், ஆட்சி மாற்றம் வரும். Annamalai அண்ணா ஒரு இளைஞர், இளைஞர்கள் நிறைய கவர்றாங்க, உண்மையை பேசுறாரு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்கறீங்க, ஒரு கேள்வி கேட்கறீங்க அப்படின்னா மற்றவங்கள மாதிரி 4 நாளைக்கு உட்காந்து படிச்சுட்டு வந்துங்க பதில் சொல்றதெல்லாம் கிடையாது. கேட்ட அடுத்த செகண்டே தமிழகத்தினுடைய நிலைமையை புட்டு புட்டு வைக்கிறாரு. அதனால மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்வத்தோட இளைஞர்கள், என்னை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் அடுத்த தலைமுறைக்கான அரசியல்வாதிகள் வந்து நிறைய பேர் உள்ள வராங்க. பெரிய மாற்றம் இருக்குது, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. மாநில தலைவர் Annamalai அண்ணா வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆகிறத எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. இளைஞர்கள் பக்கம் அண்ணா இருக்காரு, அண்ணன் பக்கம் இளைஞர்கள் இருக்காங்க. 9 ஆண்டு கால ஆட்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்திருக்காங்க. இருக்கும்போது ஒவ்வொரு மத்திய அமைச்சர்கள் மேலேயும் அந்த ஊழல் இந்த ஊழல்னு இருந்திருக்கு. இப்போ பிரதமர் பதவியேற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல ஊழல் பட்டியல் வந்திருக்கா வெளியில? உலகத்தின் குருவா மாறிக்கிட்டு இருக்கோம் நாம, உலகத்தின் குருவா தான் இருக்கோம் நாம. ஒவ்வொரு நாட்டு பிரதமரும் பார்த்தீங்கன்னா நம்மளை வழிபடுறாங்க. பாரத பிரதமர் மோடி என்ன சொல்றாரோ அவங்க சொல்றதை நம்ம கேட்டு நடக்கணும்னு அவங்க முன்ன முன்ன அவங்க தான் பேசுறாங்க. நம்ம சொல்றோமோ இல்லையா அவங்க சொல்றாங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரு சண்டை நடந்துட்டு இருந்தா கூட பாரத பிரதமர் நிறுத்துங்க, எங்களுடைய மக்களை நாங்கள் வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி எல்லா நாட்டுக்காகவும் போராடுறாரு. பாரத பிரதமர் வந்து ஒரு ஒப்பற்ற தலைவர். அவரை மாதிரி ஒரு பிரதமர் கிடைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இளைஞர்கள் முன்னேற்றத்திற்கு அதிகப்படியான உழைப்பை கொடுப்பாங்க. இளைஞர்களுடைய வாய்ப்பு அதிகமா இருக்கும் இளைஞர்களுக்கு. அதே மாதிரி மகளிருக்கு இப்போ மற்றபடி 34% 54%லாம் சொல்றாங்க. அதெல்லாம் எந்த ஒரு கட்சியுமே பின்பற்றது கிடையாது. கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் Annamalai அவங்க தலைமையில ஆட்சி அமைக்கும் போது இளைஞர்களுக்கும் மகளிருக்கும் அதிக முக்கியத்துவம் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இளைஞர்கள் அடுத்த தலைமுறைக்கான அரசியல், இப்ப இருக்கிற அரசியல் வந்து அரசியலே கிடையாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற அரசியல் அரசியல் கிடையாது. அதை மாற்றக்கூடிய சக்தி Annamalai நாட்டை தான் இருக்கு, இளைஞர்கள் கையில் இருக்கு. அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு நினைச்சு எல்லாரும் இளைஞர்கள் வராங்க, புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்ன வந்து அவங்க சொல்றதை கேட்டுட்டு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு Annamalai அண்ணன் என்ன சொல்ல போறாங்களோ அதை கேட்டு நம்ம நடக்கணும் அப்படின்னு வழி நடிச்சு போயிட்டு இருக்காங்க.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் Annamalai அவர்களுடைய யாத்திரை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கான யாத்திரை. தமிழ்நாட்டில் இது 159வதுலேருந்து 160வது தொகுதி நம்ம அடையக்கூடிய ஒரு தொகுதி. அண்ணன் அவர்களுடைய யாத்திரை மற்ற எல்லா மாவட்டங்களையும் நான் ஏறக்குறைய ஒரு 116 தொகுதிகளில் ஸ்வச் பாரத்ன்ற ஒரு அமைப்பில் நம்ம வந்து பின்னாடி இருந்து வேலை பார்த்துக்கிட்டு கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய பார்வையாளர்ன்ற முறையில் இந்த பகுதியில் நீங்களே பார்த்தா தெரியும், ஏறக்குறைய உளுந்தூர்பேட்டையினுடைய சட்டமன்ற தொகுதியில் 5000க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை மாவட்ட தலைவர் அருள் அவர்களுடைய தலைமையிலும், இங்கே இருக்கக்கூடிய பெருங்கோட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கார்த்தியாயினி அவர்களுடைய தலைமையிலும், கட்சியினுடைய ஒட்டுமொத்த மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்கள், செயலாளர், துணைத் தலைவர், ஒன்றிய தலைவர்களுடைய பிரம்மாண்டமான அருமையான ஒரு சூழ்நிலையில வேலை பார்த்ததனுடைய விளைவுனால இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உளுந்தூர்பேட்டை தொகுதி சந்திச்சிருக்கு.
அண்ணன் வருகையை முன்னிட்டு ஒரு பெரிய அளவில் கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கு. அண்ணன் அவர்களுடைய வருகையை காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துருவாரு. அண்ணன் வந்துட்டு போன பிறகு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட போறது உறுதி. உங்களை எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம், பொதுமக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சமுதாயத்தில் ஒரு பெரிய அளவில் எழுச்சி ஏற்பட போகுது. அதனால சமுதாயத்தில் எழுச்சி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அருமையான காலகட்டம் 2024 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வருவதற்கான அருமையான கூட்டம் இது. இந்த கூட்டத்தை ஒரு பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். சிறப்பான ஆட்சி. பாரத தேசமே இன்னைக்கு வந்து புகழ்ந்துகிட்டு இருக்கு. உலக தலைவராக இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் இருந்துகிட்டு இருக்காரு. நம்ம எல்லாம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்ல. ராமர் கோயிலை கட்டிட்டாரு, ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வச்சுட்டாரு. பொதுமக்களை சந்திக்கிறதுக்காக இன்னைக்கு 37 ட்ரெயின் வந்து விட போறாங்க. நாடு முழுக்க எல்லா மக்களும் வந்து சந்திக்கிறதுக்காக, தமிழ்நாட்டிலிருந்து பொதுமக்கள் சந்திக்கிறதுக்காக வெறும் 2300 ரூபா, 2400 ரூபா, 2500 ரூபாய்க்கு ட்ரெயின் விட போறாங்க. சிறப்பு ட்ரெயின் போயிட்டு இருக்கு. பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். தமிழ்நாடு ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான். தமிழ்நாடு ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. தமிழக முதல்வர் திரு Annamalai அவர்கள் தான். எல்லாத்துலயுமே அடிப்படை வசதிகளாகட்டும், கல்வியாகட்டும், நம்மளுடைய சுற்றுப்புற சூழ்நிலையாகட்டும், சமுதாயத்தினுடைய வளர்ச்சியாகட்டும், இளைஞர்களுடைய வளர்ச்சியாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், எல்லாமே மருத்துவமாகட்டும், எல்லாத்துலேயும் வந்து என்னது நம்பர் ஒன்னா மாறும் Annamalai அவர்களுடைய. ஏன்னா ஒரு இளைஞர் ஏற்கனவே வந்து சமுதாயத்தில் வேலை பார்த்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு வேலை தான் ஒரு பெரிய உன்னதமான வேலை அமையும். கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்துவார். இப்ப பார்த்திருப்பீங்க நீங்க, தலைவர் அவர்களுடைய முகம்தான் பாரத பிரதமரனுடைய அருமையான மத்திய அரசினுடைய திட்டங்களை பயனடைஞ்சிருக்காங்க. கிராமப்புறம் தான் இந்த மாவட்டமே. கிராமப்புற மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அதனால கூட்டம் கூட்டமாக வந்து சந்திக்கிறாங்க. தலைவர் அவர்களுடைய வருகையை காத்துக்கிட்டு இருக்காங்க. Annamalai அவர்களுடைய முகம் மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தேவை. அதனாலதான் இன்னைக்கு மகளிருடைய கூட்டம், இளைஞருடைய கூட்டம், ஒரு சிறப்பான கூட்டத்தை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல உளுந்தூர்பேட்டையில ஒரு விழா கோலமாக பாரதிய ஜனதா கட்சியோட எழுச்சி எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. காரணம், En Mann En Makkal யாத்திரைக்காக மதிப்புக்குரிய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் வருகை தரவுள்ளார். அவரை வரவேற்கும் வண்ணமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை முழு விமர்சையாக தன்னுடைய கோலாகலமான வரவேற்பை வழங்குவதற்காகவும் உற்சாகத்தை வழங்குவதற்காகவும், அதே மாதிரி பாமர மக்கள் வாக்காளர்கள் அதிகப்படியான எண்ணிக்கையில மகளிர் குவிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சோ இந்த எழுச்சி வந்து நிச்சயமாக பாராளுமன்றத்தில் பிரதிபலிக்கும், வெற்றியை கொடுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு. அதுக்கு சாட்சியே வந்திருக்கு. மக்கள் தானாக பாரதிய ஜனதா கட்சியின் முகமாக, நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் முகமாக எல்லாருமே வந்திருக்காங்க. ஏன்னா திட்டங்கள் கிராமந்தோறும் சென்று, ஒரு இந்தியாவில் ஒரு குடும்பத்தை எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திட்டம் முழுமையாக போய் சேர்ந்திருக்கு. சோ அதனோட எழுச்சி இந்த கூட்டம் தானாக மக்கள் அலைக்கடலாக திட்டத்தினில பயனடைஞ்சவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு நம்மளுடைய Annamalai அவர்கள் வராங்களா, அவர் BJP காரரா, மோடி அவருடைய ஆதரவாளர், அவர் வந்துட்டு இருக்காரு, எழுச்சியா பார்க்க வந்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக 2024 வெற்றியை பிரதிபலிக்கும். 2026 அதிகப்படியான செல்வாக்குடைய சட்டமன்றால வெற்றெடுப்போம்.
முதல் விஷயமாக ஒழுங்கம். அதாவது இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளருக்காகவே பாத்தீங்கன்னா குரல் கொடுத்த ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். இன்னைக்கு 2 முறை காவல்துறை பாதுகாப்பு கொடுத்திருக்கலாம், கொடுக்க தவறும் பட்சத்துல ஒரு உயிர் இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இந்த நிலைப்பாடு அனைவரும் காக்கப்படும், முதல் கடமையாக காக்கப்படும். எழுச்சியான பேச்சு, அவரோட செயல்பாடு, சொன்னதை செய்யறாரு, குற்றவாளிகள் யார் என்று கண்டெடுக்கிறாரு. அவங்க மக்களுடைய வரி பணத்தை ஏளனமாக அதே மாதிரி அவங்கள வந்துட்டு சரியான முறையில மரியாதை கொடுக்காத யாரா இருந்தாலும் Annamalai என்ற தம்பி இந்த அக்காங்களுக்கு ஒரு உயர்ந்த கொள்கையாக நடந்துட்டு இருக்கிறார்.